Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்களில் மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். 26/8/2024 மதியம் 3:40 வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். 16/8/2024 வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் 16க்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 22/8/2024 வரையும் சிம்ம ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள 24/8/2024 வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டார். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயிற்று வந்திருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி 1 hour class வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தன்னுடைய நுண்ணறிவுகள் மூலமாக தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதுமே வந்து சிறப்பாக செய்யணும். ஒரு விஷயம் செஞ்சால் அதில் கரெக்ட் இருக்கணும், அது நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவாற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம்.
இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் நன்மை அடைய போகிறார்கள், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்கும்பொழுது, மிதுன ராசி காலபுருஷன் ராசியின் மூன்றாம் இடமாக வருகிறது. மிதுன ராசி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு 1ஆம் இடத்த அதிபதியாகவும், அதே போல் 4ஆம் இடம் மிதுன ராசியிலேருந்து கன்னி ராசி 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் புதன் பகவான் வருவார். ஸோ அப்போ இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புதன் பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு கிரகம் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு வலிமையான தன்மை இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் அந்த ராசியின் அதிபதி 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா எந்த விஷயத்தையுமே முட்டா கொட்டேன் கொடா கொட்டேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உனக்கு மேலே நான் முயற்சி பண்ணி வெற்றி பெறுவேன் அப்படிங்கிறதுல ஒரு வலிமை உங்களுக்கு இருக்கும் என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ராசியின் அதிபதியை வச்சு தான் அடுத்து வந்து கோச்சார ரீதியான மற்ற கிரகங்களுடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ராசியின் அதிபதி 3ல் உட்காந்துருக்கனால, 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கனால உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு வீரியமும் கட்டாயமாக ஏற்படும் என்பதை இந்த மாதத்தில் உறுதியாக குறிப்பிட முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய சகோதரர் ஏதாவது புதிய முயற்சிகள் எடுத்துக்கிருக்காரு, எப்போ பார்த்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு சுகமான ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சரியான தீர்வை கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமது மிதுன ராசிக்காரங்க யாராச்சும் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு இடம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் 100 இடத்தையும் சேர்த்து முடிப்பதற்கான அமைப்புலாம் உங்களுக்கு முயற்சியின் மூலமாக ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் மட்டும்தானா அப்படின்னு இல்லை, கமிஷன் அடிப்படை, அதாவது இப்போ ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கமிஷன் அடிப்படையில் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு மாற்றி விடுறது, அதே போல் இங்கே ஒரு கமிஷன் அடிப்படையில் பேசிக்காகவே செய்யக்கூடிய எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு கமிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க கட்டாயமாக நல்லா படிப்பாங்க. தன்னுடைய அறிவு ஆற்றல் மூலமாக அப்படியே படித்ததை அப்படியே ரோபோ மாதிரி அப்படியே போய் எழுதி வச்சுட்டு வந்துடுவீங்க. உங்களுடைய கெப்பாசிட்டி அந்தளவுக்கு ஒரு வலிமை பெறக்கூடிய தன்மையில் உங்களுக்கு இருக்குது. காலி இடங்கள், அதாவது இடம் இடங்கள் மட்டும் வாங்குவதற்கான ஒரு அமைப்பாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதுபோல் சின்ன சின்ன பயணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நன்மைகள் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும். கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சில நன்மைகளை கொடுக்கும்போது சின்ன சின்ன பாதுகாப்பான விஷயங்களையும் நீ கரெக்டாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்டிமேஷன் பண்ணும். ஸோ அப்படி சொல்லும்பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காது வலி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. மிதுனராசிக்காரங்களுக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தொண்டை வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ரெண்டுமே இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் சின்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை போய் பார்த்து அதற்கான சரியான ஒரு மருந்தை எடுத்து சரி செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். அதேபோல் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கரெக்டான உணவை சாப்பிடணும், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எதுக்காண்டி போகிறோம், ஏன் போகிறோம், அதனால் என்ன நன்மை இருக்குங்கிறத முதலே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சரியான நபரை தேடி போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கும் என்பதை பார்க்குறோம். சரி, ஓகே. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்படுது, இந்த சந்திராஷ்டமம் நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சந்திராஷ்டமம் என்னைக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 17/8/2024 மாலை 6 மணியிலிருந்து 19/8/2024 மாலை 5 மணி வரையும் நமது மிதுன ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்தாலும் அதை நகர்ந்து கடந்து சென்றுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நீ யார் நான் யாருன்னு பார்த்துருவோமா, என்னால் முடியும் என்னால் முடியும் அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிற வேண்டாம். கொஞ்சம் அதை விட்டு நகர்ந்து சென்றுங்க. உங்களே வீமுக்குனே வம்புழுப்பாங்க, அல்லது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிக்கும். நீ கரெக்டாக வேலை செய்வீங்க, உங்களை தப்புன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ கண்டுக்கிறவே கண்டுக்கிறாங்க. அந்த 2 நாள் மட்டும் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக வேலையை பாருங்கள். முடிஞ்ச அளவு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் அந்த 2 நாளுமே காலைல ஃபஸ்ட்டு பெருமாளை போய் பார்த்துட்டு அவரை கையெடுத்து கும்பிட்டுட்டு அவர் இந்த நாள் உங்கள்கிட்ட ஒப்படைக்க, நீங்களே எனக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசார கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் சூழ்நிலைகளோ கஷ்டங்களோ ஏற்படாமல் இந்த மாதத்தை நீங்கள் முழுமையான ஒரு நல்ல விதமான மாதமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பது உறுதியாக கூற முடியும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.